தமிழக வெற்றிக் கழகத்தின் கல்வி விருது விழா குறித்து வேல்முருகனின் சர்ச்சை பேச்சுக்கு தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் அதிரடியாக சில விஷயங்களை செய்துள்ளது. தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த வேல்முருகன் தமிழக வெற்றிக் கழக விருது வழங்கும் நிகழ்ச்சியை கடுமையாக விமர்சித்திருந்தார். இதுகுறித்து நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய வேல்முருகன், ஒரு கூத்தாடி முன் குழந்தைகளை பெற்றோர்கள் நிற்க வைக்க வேண்டாம். இதில் நடிகனை சொல்லி எந்த தவறும் இல்லை. இது தமிழர்களின் மரபா? இந்த நிகழ்வுக்கெல்லாம் பெற்றோர்கள் எப்படி சம்மதிக்கிறார்கள் என்று பேசியிருந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. வேல்முருகனுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டுமின்றி பெற்றோர்கள், மாணவர்கள் என கண்டனத்தை தெரிவித்திருந்தனர். தவெக தலைவர் வேல்முருகன் மீது நடவடிக்கை எடுக்க பலரும் சொல்லி வந்த நிலையில் தவெக கல்வி விருதுகள் வழங்கும் விழாவில் பங்கேற்றவர்கள் குறித்து சர்ச்சையாக பேசியது தவறு எனவும் இந்த விவகாரம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தேர்தல் ஆணையருக்கு தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் வேல்முருகன் மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரைப்படுத்தப்பட்டுள்ளது.